வணக்கம் நண்பர்களே. கோயம்புத்தூர் மாவட்டம் பேரூர் அருகே எழுபத்தெட்டு வயதான மூதாட்டி வீட்டில் தனியாக வசித்து வந்தார். இவருடைய வீட்டின் அருகே முருகன் என்பவரும் வசித்து வந்தார். தனது வீட்டின் அருகில் வசிக்கும் முருகனிடம் மூதாட்டி அவ்வப்போது உதவி கேட்பாராம். அப்படி கேட்கும் உதவிகளை முருகனும் செய்து வந்தாராம். அப்படித்தான் ஒரு உதவிக்காக போனபோது தனியாக இருந்த மூதாட்டியை கைகளை கட்டி போட்டு முருகன் அத்துமீறியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து முருகனை போலீசார் கைது செய்துள்ளார்கள். மூதாட்டியின் மகன்கள் திருமணம் முடிந்து வெளியூரில் மனைவி குழந்தைகளோடு வசித்து வந்த நிலையில் பேரூரில் மூதாட்டி மட்டுமே தனியாக வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மூதாட்டியின் வீட்டின் அருகே முருகன் என்ற நாற்பத்தி ஏழு வயதான நபர் வாழ்ந்து வந்தார். முருகனுக்கும் திருமணம் முடிந்து மனைவி, ஒரு மகன், ஒரு மகள் இருக்கிறார்களாம். முருகன் அந்த பகுதியில் இறைச்சி கடை ஒன்றை நடத்தி வருகிறார். மூதாட்டி தனியாக வசித்து வந்ததால் அவ்வப்போது ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் அருகில் வசிக்கும் முருகனிடம் கேட்டு வந்தாராம். முருகனும் அவ்வப்போது உதவிகள் செய்து வருவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். சம்பவம் நடந்த அன்று மூதாட்டியின் வீட்டில் உள்ள மின் விளக்கு பழுதாகிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் புதிய மின்விளக்கு ஒன்றை வாங்கி வருமாறு முருகனை மூதாட்டி அழைத்துள்ளாராம். உடனே முருகனும் மூதாட்டி கேட்ட அந்த மின்விளக்கை வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது வீட்டில் தனியாக இருந்த மூதாட்டியின் மீது முருகனுக்கு சபலம் ஏற்பட்டிருக்கிறது. உடனே மூதாட்டிக்கு பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்திருக்கிறார் முருகன். அதற்கு மூதாட்டி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார். ஆவேசமான முருகன் மூதாட்டியின் கைகளை கட்டி போட்டு வாயை துணியை வைத்து மூடி பலாத்காரம் செய்திருக்கிறார். வயது முதிர்வின் காரணமாக மூதாட்டி அவரிடம் போராடி தப்பிக்க முடியவில்லை. இதை யாரிடமும் வெளியில் சொன்னால் உன்னை கொன்று விடுவேன், நீ தனியாகத்தான் இருக்கிறாய், பார்த்துக்கொள் என்று மூதாட்டிக்கு கொலை மிரட்டல் விடுத்துவிட்டு அங்கிருந்து முருகன் சகஜமாக சென்றிருக்கிறார். இந்த சம்பவம் வெளி உலகிற்கு தெரிந்தால் அவமானம் என்று கருதி மூதாட்டி இது குறித்து யாரிடமும் கூறவில்லை. இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட முருகன் இரவு நேரங்களில் மூதாட்டியின் வீட்டிற்கு சென்று அடிக்கடி பாலியல் தொல்லை கொடுத்து வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் பயந்து போன மூதாட்டி இரவில் வீட்டில் தங்குவதை தவிர்த்துவிட்டு கோவிலில் தங்கியிருக்கிறார். மறுநாள் காலையில் எழுந்து வீட்டிற்கு செல்வதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இதை பார்த்த அந்த பகுதி மக்கள், உங்களுக்கு அற்புதமான வீடு இருந்தும் ஏன் கோவிலில் வந்து தங்குகிறீர்கள் என்று கேட்டிருக்கிறார்கள். உடனே மூதாட்டி தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து கூறி அழுதிருக்கிறார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் அவரை பேரூர் அனைத்து மகளிர் போலீஸ் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று நடந்ததை கூறியிருக்கிறார்கள். அங்கு மூதாட்டி முருகன் மீது புகார் கொடுத்திருக்கிறார். புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த முருகனை கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நாற்பத்தி ஏழு வயதான முருகன் தனக்கு குடும்பம் இருந்தும் பல நாட்களாக மூதாட்டியை மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவம் கோவை பேரூர் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Jupiter Seithigal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.